நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் இந்தியாவின் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரை சேர்ந்த சத்யா ஐயர். பகவத் தர்மத்துடனான எனது குடும்பத்தினரின் பயணம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பையில் வசித்து வந்தபோது தொடங்கியது. அன்றிலிருந்து எங்கள் வாழ்க்கை ஏராளமான அற்புதங்களால் நிறைந்துள்ளது. இன்று எங்கள் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் நிகழ்த்திய ஒரு அற்புதமான சமீபத்திய அதிசயத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் மகன் நிக்கில் பெங்களூரில் உள்ள கிரைஸ்ட் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறான். இரண்டாம் ஆண்டு முடிந்த பிறகு ஏப்ரல் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடை விடுமுறையில் அவர் இரண்டு மாத காலம் கட்டாய பயிற்சியை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. அவருக்கு எல் அண்ட் டி மும்பையில் வேலைவாய்ப்பு கிடைத்திருந்தாலும் அவரது தங்குதல், உணவு மற்றும் வேலைக்கு செல்வது கொஞ்சம் சவாலானதாக இருந்தது. நிகில் இரண்டு மாதங்கள் உணவக உணவு சாப்பிட்டு தினமும் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் பயணம் செய்வதை நினைத்து நான் மிகவும் கவலைப்பட்டேன். இந்த கவலையை நிகிலின் தந்தையிடம் பகிர்ந்து கொண்டேன். எங்கள் மகனுக்கு கோயம்புத்தூரில் உள்ள ஒரு நிறுவனத்தில் இன்டர்ன்ஷிப் வேலைவாய்ப்பு கிடைக்க ஆசிர்வதிக்குமாறு எங்கள் அன்புக்குரிய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்தோம். நிகில் கூட கோயம்புத்தூரில் இன்டர்ன்ஷிப் வேலை வாய்ப்புக்காக ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செய்தார். இரண்டு நாட்களுக்கு பிறகு நிகிலின் தந்தை ஒரு நண்பரை நினைவு கூர்ந்து அவரை அழைத்து நிகிலுக்கு கோயம்புத்தூரில் உள்ள ஒரு நல்ல நிறுவனத்தில் இன்டர்ன்ஷிப் பெற உதவி கேட்டார். அவர் ஒரு வாரத்துக்குள் நிகிலுக்கு கோயம்புத்தூரில் உள்ள ஹெச்டிஎஃப்சி வங்கியில் செல்வம் மற்றும் சொத்து மேலாண்மை பிரிவில் இன்டர்ன்ஷிப் வேலை வாய்ப்பு கிடைக்க உதவினார். ஸ்ரீ பரம் கருண பரம்ஜோதி பகவதி பகவான் எங்கள் பிரார்த்தனைகளுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த முறையில் பதிலளித்தார். நிகிலின் பணியிடம் எங்கள் வீட்டிலிருந்து பத்து நிமிடங்கள் மட்டுமே பயணிக்கக்கூடிய தூரத்தில் இருந்தது. அவரது பணி நேரம் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை, ஒரு மணி நேரம் மதிய உணவு இடைவெளியுடன். இரண்டு மாத பயிற்சி முழுவதிலும் நிகில் தனது மதிய உணவிற்கு வீட்டுக்கு வருவார். பணிச்சூழல் சிறப்பாக இருந்தது. மேலும் அவருக்கு சீனியர்களாக கிடைத்த மக்கள் மிகவும் ஆதரவாக இருந்தனர். நிகில் தனது இரண்டு மாத பயிற்சிக்கு உதவி தொகையையும் பெற்றார்.
ஏப்ரல் ஐந்து முதல் ஜூன் ஐந்து வரையிலான இரண்டு மாதங்களில் நிகிலின் சீனியர்கள் அவரது பணியின் மீதான நேர்மை மற்றும் அர்ப்பணிப்புக்காக அவரை பாராட்டினர். பட்டப்படிப்பை முடித்த பிறகு ஹெச்டிஎஃப்சியில் சேர ஒரு முன்மொழிவையும் அவருக்கு வழங்கினர். எங்கள் குடும்பத்தை ஆசிர்வதித்து அவர்களின் உயர்ந்த தெய்வீக அருளால் எங்கள் வாழ்க்கையை சூழ்ந்ததற்காக எங்கள் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். எங்கள் குடும்பத்தின் மீது அன்பையும் அருளையும் பொழிந்த எங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு கோடான கோடி பிரணாமங்கள் மற்றும் நன்றிகள். ஜெய் போலோ அற்புத பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய்.